வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை. ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளை நடத்தும் இருபத்தி ஐந்தாவது வெள்ளி விழா கருத்தரங்கம். இடம் கோல்டன் மகால், திருச்செங்கோடு. நாள் இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அனைவரையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். சிறப்பு விருந்தினர்கள் ஜோதிட தாந்திரீக சக்கரவர்த்தி மருதமலை குருஜி ஐயா அவர்கள், நல்வாழ்க்கை ஜோதிடர் திரு டாக்டர் முகுந்தன் முரளி ஐயா அவர்கள், பள்ளிபாளையம். ஜோதிடர் ஜோதிட முனைவர் கே பி ஜோதிட வித்தகர் ஐயா ராதாகிருஷ்ணன் அவர்கள், கோவை. ஜோதிட ஜனரஞ்சகன் நாகலிங்க சுவாமி ஐயா அவர்கள், திருச்செங்கோடு. ஜோதிட சந்திரநாடி வித்தகர் திரு முருகேசன் ஐயா அவர்கள், திருச்செங்கோடு. ஜோதிடர் ஜெகநாதன் ஐயா அவர்கள், திருச்செங்கோடு ஜோதிட சங்கம். ஜோதிட திலகம் நட்சத்திர நாயகன் பாலமுருகன் ஐயா அவர்கள், கோவை. ஜோதிடர் பேலன்ஸ் தியரி ஆசிரியர் திரு சரவணன் சோமசுந்தரம் ஐயா அவர்கள், கோவை. ஜோதிடர் தாந்திரீக சக்கரவர்த்தி திரு டாக்டர் பிரகாஷ் ஐயா அவர்கள், மதுரை. ஜோதிடர் ஜோதிட வித்தகர் திரு ராஜாசங்கர் ஐயா அவர்கள், திருச்செங்கோடு. ஜோதிடர் ஜோதிட தளபதி திரு பழனிச்சாமி ஐயா அவர்கள், திருச்செங்கோடு. ஜோதிட இளவரசி திருமதி மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள், ஈரோடு. ஜோதிட சக்கரவர்த்தி தனக்கோடி ஐயா அவர்கள், பள்ளிபாளையம். நம்முடைய இருபத்தி ஐந்தாவது வெள்ளி விழா கருத்தரங்கில் லாபம் மற்றும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மையப்புள்ளி எது, அதை எப்படி இயக்கி வாழ்வில் வெற்றி பெறுவது என்ற ஒரு அற்புதமான தலைப்பில் இலவச வகுப்பானது நடைபெற இருக்கின்றது. இந்த கருத்தரங்கில் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.